யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் வீடொன்று விற்பனைக்காக இருக்குது. அது பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் நாவற்குழி மகா வித்தியாலயத்துக்கு அருகில தான் இருக்குது. சரியான அமைவிடத்தை பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் நாவற்குழி மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு போகிற வீதியில் ஒரு 400 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற வீடு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது தகவல், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எத்தனை பரப்பு காணியில் கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் 2 பரப்பு காணி அளவு திட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய 4 புறங்களில் 2 புறங்களுக்கு முன்பக்கத்துக்கும் ஏனைய ஒரு பக்கத்துக்கும் மதில் கட்டி கிடக்கு. ஏனைய 2 பக்கமும் வேலி தான் இருக்குது. 4 பக்கத்தில் 2 பக்கம் மதில், 2 பக்கம் வேலி இருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறு. இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த வீட்டுக்குரிய இந்த 2 பரப்பு காணிக்கை வெட்டப்பட்டிருக்குது. இந்த தண்ணி அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 அறை, ஒரு ஹோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்குது. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் இருக்கிற பயன்தரு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாமரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லி பயன்தரு மரங்கள் இந்த வீட்டை சூழ இந்த 2 பரப்பு காணிக்க நடப்பட்டு வளர்ந்த நிலையில் இருக்குது. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க தெரிந்திருக்கும். வீட்டுக்கு மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது, மேலே லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோட தோற்றத்தை நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்த்து கொண்டிருக்கீங்க, அதனுடைய தோற்றங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு பற்றிய தகவல், இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, அதாவது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 1,10,00,000 சொல்கிறாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதான், நேரில் வந்து பார்த்துட்டு விலை பேசி கேச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அவர்கள் விற்பனை கண்டு பேச்சுவார்த்தைக்காக குறிப்பிட்ட விலை 1,10,00,000. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா யாரை தொடர்பு கொள்ளணும்னு பார்ப்போம். இந்த வீட்டை வாங்கன்ட்டு இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா யாழ்ப்பாணம் மாவட்டம் நாவற்குழி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க.
இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுதல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்கள், மிக முக்கியமாக அனைத்து ஆவணங்களையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த ஒரு வீடுகள் காணிகளுக்குரிய கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கூடாக சட்டப்படி செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதுபோல் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.